வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Gokul yelumpu murivu வைத்தியசாலையோட வீடியோ. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம வைத்தியசாலை இருக்குது. இவங்க வந்து எருமைப்பட்டியிலேருந்து வந்திருந்தாங்க லாஸ்ட் டைம் நம்ம வைத்தியசாலைக்கு முழங்கால் ஜவ்வு கிழிஞ்சிச்சுன்னு சொல்லி கட்டு போடுறதுக்கு. இவங்க வந்து ஜல்லிக்கட்டில் வந்து மாடு பிடிக்கும்போது வந்து மாடு கீழே தள்ளி விட்டுறதுல வந்து முழங்காலில் வந்து ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. அதுக்காக ஃபஸ்ட் ரெண்டு கட்டு கட்டிட்டு போயிருந்தாங்க. இப்போ வந்து கடைசி முட்டை மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணி முட்டைக்கட்டு போடுறதுக்கு நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்காங்க. இப்போ கடைசி கட்டில் வந்து சுத்தமாக வலியெல்லாம் இல்லை, ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற மீதி இருக்கிற இந்த பிடிப்பு லேசாக இருக்கிற பிடிப்பெல்லாம் வந்து இந்த கட்டில் வந்து சுத்தமாக ரெடி ஆகிக்கும். நல்லாவே ஜவ்வு நல்லா செட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இவங்க திரும்பி இந்த பழையபடி எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு மாதம் மட்டும் அப்படியே கேப் விட்டு அதுக்கப்புறம் நம்ம பழையபடி எல்லாமே பண்ணிக்கலாம்.
எருமப்பட்டி பக்கத்துலேருந்து வடவுத்துறை ஊர்லேருந்து வரோம். மாடு பிடிக்க போய் காலில் ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. அப்புறம் அங்கே வைத்தியசாலைக்கு வந்து கட்டு போட்டோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கட்டு போட்டாங்க. ரெண்டு கட்டில் வலி நல்லா கொஞ்சம் குணமாயிடுச்சு. இப்போ மூணாவது கட்டு போட்டிருக்காங்க. இந்த மூணாவது கட்டில் வந்து நல்லாவே எப்பவும் போல் நார்மல் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனது.